அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பொறுத்தமட்டில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில், அதாவது அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒரு முடிய பெய்ய வேண்டிய பெய்த மழை எவ்வளவு என பொறுத்தமட்டில், அதாவது குறிப்பாக ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை பெய்த மழை எவ்வளவு என பொறுத்தமட்டில் அரியலூர் மாவட்டத்தில் இயல்பான அதை இயல்பு மழை பொறுத்தமட்டில் ஐம்பது சென்டிமீட்டரும், பதிவான மழை பொறுத்தமட்டில் இருபத்தி எட்டு சென்டிமீட்டரும், இது இயல்பிலிருந்து நாற்பத்தி மூன்று சதவீதம் குறைவாக பதிவாகியுள்ளது. அதே போல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இயல்பு மழை பொறுத்தமட்டில் எழுபது சென்டிமீட்டரும், பதிவானது எழுபத்தி நான்கு சென்டிமீட்டரும், இது இயல்பிலிருந்து ஆறு சதவீதம் கூடுதல். அதே போல் சென்னை மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பான மழை அளவு இயல்பு மழை பொறுத்தமட்டில் எண்பது சென்டிமீட்டரும், பதிவானது நூற்றி எட்டு சென்டிமீட்டரும், இது இயல்பிலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீதம் கூடுதல். கோயம்புத்தூர் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு ம இயல்பு மழை பொறுத்தமட்டில் முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர், பதிவானது ஐம்பது சென்டிமீட்டர், இது இயல்பிலிருந்து நாற்பத்தி எட்டு சதவீதம் கூடுதல். அதே போல் கடலூர் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை எழுபது சென்டிமீட்டர், பதிவானது ஐம்பத்தி மூன்று சென்டிமீட்டர், இது இயல்பிலிருந்து இருபத்தி மூன்று சதவீதம் குறைவு. அதே போல் தருமபுரி மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர், பதிவானது பதினெட்டு சென்டிமீட்டர், இது இயல்பிலிருந்து நாற்பத்தி ரெண்டு சென்ட் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் குறைவு. அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர், பதிவானது நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர், இது இயல்பிலிருந்து பத்து சதவீதம் குறைவு. அதே போல் ஈரோடு மாவட்டத்தின் இயல்பு மழை முப்பது சென்டிமீட்டர், பதிவானது முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர், இது இயல்பிலிருந்து கூடுதல் இருபத்தி ஒம்பது சதவீதம் கூடுதல். அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொறுத்த மட்டில் இயல்பு மழை குறிப்பாக நாற்பத்தைந்து சென்டிமீட்டர், பதிவானது இருபது சென்டிமீட்டர், இது இயல்பிலிருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் குறைவு. அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இயல்பு மழை ஐம்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர், பதிவானது எழுபது சென்டிமீட்டர், இது இயல்பிலிருந்து பத்தொம்போது சதவீதம் கூடுதல்.
கன்னியாகுமரி மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை ஐம்பத்தி மூன்று சென்டிமீட்டர், பதிவானது நூற்றி ஐந்து சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கூடுதல். காரைக்கால் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை நூற்றி ஒரு சென்டிமீட்டர், பதிவானது நூற்றி எட்டு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து ஏழு சதவீதம் கூடுதல். கரூர் அதாவது கரூர் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர், பதிவானது பதினெட்டு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் குறைவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை இருபத்தி ஏழு சென்டிமீட்டர், பதிவானது பதிமூணு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து ஐம்பது சதவீதம் குறைவு. மதுரை மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், பதிவானது நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து இருபத்தி ஒம்பது சதவீதம் குறைவாக அதை குறைவாக பதிவாகியுள்ளது. ம மயிலாடுதுறை மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை இயல்பு மழை பொறுத்தமட்டில் எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர், பதிவானது எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து பதினைந்து சதவீதம் குறைவு. நாகப்பட்டினம் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை குறிப்பாக அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பான மழை அதாவது இயல்பு மழை பொறுத்தமட்டில் தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர், பதிவானது தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நான்கு சதவீதம் கூடுதல். நாமக்கல் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை இருபத்தி ஏழு சென்டிமீட்டர், பதிவானது இருபத்தி மூன்று சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து பதினைந்து சதவீதம் அதாவது குறைவாக பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் பொறுத்தமட்டில் அதாவது இயல்பு மழை ஐம்பது சென்டிமீட்டர், பதிவானது ஐம்பது சென்டிமீட்டர். அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் பொறுத்தமட்டில் அதாவது நாப் இயல்பு மழை நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர், பதிவானது பெரம்பலூர் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர், பதிவானது இருபத்தி மூன்று சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நாற்பத்தி ஆறு சதவீதம் குறைவு. புதுச்சேரி அதை புதுச்சேரி பொறுத்தமட்டில் இயல்பு மழை எண்பத்தி மூணு சென்டிமீட்டர், பதிவானது அறுபது சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து இருபத்தி ஏழு சதவீதம் குறைவு. புதுக்கோட்டை மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர், பதிவானது முப்பது சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து இருபது சதவீதம் குறைவு. ராமநாதபுரம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர், பதிவானது அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதல். ராணிப்பேட்டை மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை நாற்பது சென்டிமீட்டர், பதிவானது முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து அதாவது இயல்பிலிருந்து பதிமூணு சதவீதம் குறைவு. சேலம் மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை அதாவது இயல்பு மழை முப்பத்தி மூணு சென்டிமீட்டர், பதிவானது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து முப்பத்தி ஒரு சதவீதம் குறைவு. சிவகங்கை மாவட்டம் பொறுத்தமட்டில் அதாவது இயல்பு மழை நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், பதிவானது நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நான்கு சதவீதம் கூடுதல். அதே போல் தென்காசி மாவட்டத்தின் இயல்பு மழை நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர், பதிவானது எண்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இது இயல்பிலிருந்து எழுபத்தி ஆறு சதவீதம் கூடுதல். தஞ்சாவூர் மாவட்டத்தின் இயல்பு மழை ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர், பதிவானது முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நாற்பது சதவீதம் குறைவு. தேனி மாவட்டத்தின் இயல்பு மழை பொறுத்தமட்டில் முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர், பதிவானது அதாவது பதிவானது ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நாற்பத்தி எட்டு சதவீதம் குறை அதாவது கூடுதல். திருநெல்வேலி மாவட்டம் பொறுத்தமட்டில் இயல்பு மழை ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர், பதிவானது நூற்றி முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நூற்றி ஐம்ப அதாவது நூற்றி ஐம்பத்தி எட்டு சதவீதம் கூடுதல். அதே போல் திருப்பத்தூர் மாவட்டம் பொறுத்த மட்டில் இயல்பு மழை இருபத்தி ஆறு சென்டிமீட்டர், பதிவானது பதினான்கு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நாற்பத்தி ஏழு சதவீதம் குறைவு. திருப்பூர் மாவட்டத்தின் இயல்பு மழை முப்பது சென்டிமீட்டர், பதிவானது முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இயல்பில் இயல்பிலிருந்து எட்டு சதவீதம் கூடுதல். அதே அதே போல் அடுத்தபடியாக திருவள்ளூர் மாவட்டத்தின் இயல்பு மழை பொறுத்த மட்டில் அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், பதிவானது எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர். இது இயல்பில் இயல்பிலிருந்து இருபத்தி ஒரு சதவீதம் கூடுதல். திருவண்ணாமலை மாவட்டம் பொறுத்த மட்டில் இயல்பு மழை நாற்பத்தைந்து சென்டிமீட்டர், பதிவானது இருபத்தி ஏழு சென்டிமீட்டர். இது இயல்பில் இயல்பிலிருந்து முப்பத்தி அதாவது முப்பத்தி ஒம்பது சதவீதம் குறைவு. திருவாரூர் மாவட்டம் பொறுத்த மட்டில் இயல்பு மழை பொறுத்த மட்டில் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், பதிவானது ஐம்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து பதினெட்டு சதவீதம் குறைவு. தூத்து தூத்துக்குடி மாவட்டம் பொறுத்த மட்டில் இயல்பு மழை நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர், பதிவானது எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து எண்பத்தி நான்கு சதவீதம் கூடுதல். அதே சமயத்தில் திருச்சி மாவட்டத்தின் இயல்பு மழை முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், பதிவானது இருபது சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நாற்பத்தி ஏழு சதவீதம் குறைவு. வேலூர் மாவட்டத்தின் இயல்பு மழை முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், பதிவானது இருபத்தி எட்டு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து இருபத்தி நான்கு சதவீதம் குறைவு. விழுப்புரம் மாவட்டத்தின் இயல்பு மழை ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர், பதிவானது முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து முப்பத்தி மூன்று சதவீதம் குறைவு. விருதுநகர் மாவட்டத்தின் இயல்பு மழை முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர், பதிவானது அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து அறுபத்தி ஆறு சதவீதம் கூடுதல். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பொறுத்த மட்டில் ஒத் அதாவது ஒட்டுமொத்த மாவட்டத்தில் அதை பா அதாவது அதாவது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பொறுத்த மட்டில் இயல்பு மழை நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர், பதிவானது நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து நான்கு சதவீதம் கூடுதல். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.